ராகுல் காந்தி இங்க வந்தப்போ அந்த சாலை தடுப்புல ஜம்ப் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கினாரு ஒரு சாலை விதிகள் பின்பற்ற அது கிளியர் டிராபிக் வயலேஷன் கிளியர் டிராபிக் வயலேஷன் அண்ணாமலைன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க அண்ணாமலை வடை சாப்பிட்டானா இப்படி சாப்பிட்டானா லைட் போட்டு ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராபிக் வைலேஷன் அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பயன் பின்பற்றணும்னு நினைக்கிறோம் அதுக்குதான் ஜீப்ரா கிராஸிங் போட்டிருக்கோம் அங்கே போய் வரணும் இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி ஏறி குதித்து போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது ஒரு பக்கம் இளைஞர்களை வீலிங் பண்ணாதீங்க ஹெல்மெட் போடுங்க ரேஷாக ஓட்டாதீங்க நெக்லிஜென்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம் இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராஃபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடித்து போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இதே அண்ணாமலைக்கு ஒரு நாயம் ராகுல் காந்திக்கு ஒரு நாயமா கோயம்புத்தூர் மாநகரத்தில் இது மக்கள் கேட்குறாங்க அதனால் நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும் அந்த மாதிரி பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும் ஸ்டாலினுக்கு தான் பயம் எங்களுக்கு பயம் இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்து நிக்கிறாங்க அங்கே பிஜேபி நிற்குது இதே ராகுல் காந்தி அவங்க பார்டர் தாண்டி இந்த பக்கம் வந்தால் கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பருங்கிறாங்க இதுதான் இந்தி கூட்டணினுடைய நிலை இன்னைக்கு பாருங்க மு ஸ்டாலின் அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் ராகுல் காந்தி கூட்டிகிட்டு வர்றாரு அப்படிதான் நான் பார்க்குறேன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் மேல் நம்பிக்கை இல்லை சரி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் நாங்கள் அண்ணாமலையை தோற்கடிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் நாங்களே நிற்கிறோம் திமுக வந்துச்சு நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்க முடியும் தோற்கடிக்க முடியாதுன்னு ராகுல் காந்தி அவங்கள கூப்பிட்டு பார்த்தாங்கன்னா நீங்கள் வாங்க நாமெல்லாம் சேர்ந்து தோற்கடிக்கலாமான்னு அதனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது அறுபது சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும் பூத் ஏஜென்ட்டுக்கே ஆள் சோஷியல் சோசியல் மீடியால தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க பட் இன்னொரு விமர்சனமும் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து பார்வையாளர்கள் வந்து இப்போ உங்களை மட்டுமே பர்டிகுலரா தாக்குறாங்க பட் சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய தலைவர்களையும் அதாவது மோடியவோ அமித்ஷாவையோ தாக்கி பேசுறது இல்லை அப்படிங்கிற சொல்றாங்க இதை எப்படி பாக்குறீங்க அண்ணா நான் இன்னைக்கு சொல்றேன் நீங்க குறிச்சு வச்சுக்கங்க நான் எங்கேயும் போக போறது இல்லை ஜூன் நாலு என்ன ஐம்பது நாள் இருக்கிறேன் ஜூன் நான்கு ரிசல்ட்டை கோயம்புத்தூர்ல பாருங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் எல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் வெளியே வந்தாச்செல்லாம் கிராமத்தில் எல்லோரும் இணைந்தார்கள் கிராமப்புறத்தில் குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்தில் வேலை செய்கிறாங்க அவங்க ஏசி உட்கார்ந்து இருக்காங்க வெளியே வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்னன்னு ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தனால ஓட்டிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரச்சாரம் முடிய போகுது பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால களத்துல பார்த்தீங்கன்னா முழுமையாக அதிமுக வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா இது ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அரணாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா பார்க்குறீங்க நான் பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிற்கிற மாதிரி செல்லமுத்தையாக்குன்னு அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி அமமுக அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க அதனால என்ன காட்டுகிறாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலையும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நடுநிலை வாக்கு தீர்மானிக்கண்ணா கட்சி வாக்கு இம்பார்ட்டண்ட் தான் கட்சி முக்கியம்தான் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் ஆனால் அதிகமாக அதை பற்றி நான் பேசுறதை விட நான் ஒன்று பேசி அவங்க ஒன்று பேசி நான் ஒன்று பேசுறதை விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கே தான் இருக்கு போகிறேன் நீ கேள்வி கேட்க தானே போறீங்க இத்தனால நான் பேசுனதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகணும் ஜூன் நான்காம் தேதி நீங்கள் பாருங்கள் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டம் கிடைக்கும்

நஃபெடுக அமைப்பு மூலமா கொப்பரை தேங்காயை வாங்குறோம் இன்னைக்கு நஃபடுகிட்ட போய் பேச போறோம் திமுகவுடைய ரேஷன் கடை இவங்க வச்சுருக்குறாங்க ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குற மாதிரி அதையும் நாமளே கொடுக்கலாம் வழி இல்லை திமுக தாரன் எத்தனை நாள் நம்புவீங்கன்னா இன்னும் மூணு வருஷம் இதே மாதிரி தேர்தல் வாக்கு நிறைவேற்ற நிறைவேற்ற நான் சொல்ல விரும்பல திமுகவை பற்றி நாங்கள் இப்போ களத்துக்கு வந்துட்டோம் நஃபெடு வாங்கக்கூடிய தேங்காயை நாமளே ஒரு அரசு நிறுவனம் எப்படி பாரத் தாள் இருக்கு அரசு பருப்பு இருக்கோ அது போல பாரத் தேங்காய் எண்ணெய் நாமளே நஃபரிடம் பேசி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை தேங்காய் எண்ணெயாக உருவாக்கி அதை பாட்டிலில் போட்டு நாங்களே கொண்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்தோம் இதுதான் சொல்யூஷன் இதை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் இதை செய்து காட்டுகின்றோம் நான் பற்றிகாலம் இருக்கணும் ஏன்னா காரணம் வந்து கொள்முதலாக நாங்கள் ஏற்றிக்கிட்டே இருக்கோம் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் வாங்கிச்சு கொப்பரை தேங்காய் அப்புறம் திரும்ப நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் ஏற்றணும் ஆனால் சொல்யூஷன் என்ன மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் தேங்காய் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேரளா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஸோ மாநில அரசு இங்கிருந்து வாங்கி அதை கொள்முதல் பண்ணி நாங்கள் சொல்கிறது ரேஷன் கடையில் மாசத்துக்கு ரெண்டு தேங்காய் கொடுங்கன்னு சொல்றோம் ஒரு ரேஷன் அட்டைக்காரருக்கு அப்புடின்னா ரெண்டு புள்ளி ரெண்டஞ்சு கோடி அப்போ நீங்கள் நாலு புள்ளி அஞ்சு கோடி நாலரை கோடி தேங்காய் கொடுக்குறீங்க தேங்காய் மற்ற உரிச்ச தேங்காய் நாலரை கோடி அப்போ எவ்வளவு தேங்காய் ஆஃப் டேக் பண்ண முடியும்னு பாருங்க இதுக்கும் ஒத்துக்கலாம்

ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது முப்பத்தி ஒன்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் நான் கட்சிக்கு கூட்டணிக்கு எல்லாம் இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற டார்கெட் நாங்க வச்சிருக்கோம் இருபத்தி அஞ்சு நம்ம தாண்டும் இருபத்தி நோக்கி நம்ம வந்துட்டோம் அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ தமிழ்நாடு முழுவதும் அதே நம்பிக்கை ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் போது வரும் ஏன்னா சில இடத்துல க்ளோஸ் ஃபைட் சில இடத்துல த்ரீ வே ஃபைட் இருக்கு இல்லைன்னு சொல்லல ஆனா நிச்சயமாக சாதகமாக வரும் சாப்பிட்டு போங்களேன் சாலை வந்து சாலை விரிவாக்கம் மற்றும் ரயில்வே நிலையங்கள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு கேரளாவை பார்க்கும் போது ரொம்ப குறைவா இருக்கு மூன்று விஷயத்தை கையில சொல்லிருக்கோங்க கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சிங்கானல்லூர் பீலமேடு ரயில்வே ஸ்டேஷனை தரம் உயர்த்தணும் குறிப்பாக இன்னைக்கு பாக்குறீங்க இருகூர் போத்தனூர்ல அமிர்த் பாரத் ஸ்கீம்ல வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்ஷனை நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நண்பர்கள் அதை ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க ஒரு இன்டர்நேஷனல் ரயில்வே ஸ்டேஷனாக கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்துவதற்காக நாங்கள் வேட்பு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம் எப்படி நாங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே மல்டி ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும் மல்டிபிள் ரயில்ஸ் உள்ள வந்து டிரான்சிட் ஃபெசிலிட்டி உள்ளே இருக்கும் இது ஒரு நானூற்றம்பது ஐம்பது ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் டெல்லியில செஞ்சிருக்காங்க இந்தியாவில சில இடத்துல செஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில் செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் கண்டிப்பா கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே நீங்க எழுதி வச்சுக்க இன்னைக்கு உறுதியாக உலகத்தரம் வாய்ந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்கோட உள்ள ஹோட்டல்ஸ் வணிக வளாகங்கள் நைட் ஒரு ட்ரெயின்லேருந்து வர்றாங்க ரிஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்டு பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய இடம் சேனடரி நாப்கின்ஸ் சேஞ்சிங் பாயிண்ட்டு எல்லாமே அதை கொண்டு கொண்டு வரப்படும் குழந்தைக்கு வந்து டயட்ரி கண்டிஷன்ஸோட உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அவங்க அங்கே போய் இருக்கலாம் அதான் ரயில்வே ஸ்டேஷனுடைய நோக்கம் அதை உலகத் உலகத்தரம் வாய்ந்த திட்டத்தோடு கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்தணும் பீலமேடு சிங்கியானல்லூர சர்க்குலர் சர்க்குலர் ரயில்வேக்குள்ள கொண்டு வரணும் அதாவது நம்ம பிரிட்டிஷ்காரங்க நம்ம ரயில்வே ஜங்ஷன்ஸே சர்க்குலா பண்ணிருக்காங்க இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி ட்ரெயின் சிஸ்டத்தை கொண்டு வரணும் ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு ஒரு பக்கம் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கு புதிய ரயில் அங்கிருந்து இணைக்க முடியல அதனால் சிறப்பு கவனம் இன்னைக்கு எப்படி வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ கோயம்புத்தூருக்கு நிச்சயமா கொடுக்கணும் கோயம்புத்தூர்ல முதலமைச்சர் மருமகே வந்து உட்கார்ந்து இருக்காரு நாளையிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் உட்கார போறாரு தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கேதான் உட்கார்ந்து இருக்காங்க கணக்கு வழக்கு இல்லாத பண செலவு சூழூர்ல போய் ஆயிரம் ரூபாய் ஐநூறு சில ஊர்ல ஆயிரம் ரூபாய் தண்ணி மாதிரி தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது அதனால திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பணம் பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்கள் ஜெயிப்போம் தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தமிழ் மாநில கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருக்கோம் கூட்டணிக்கு அதனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் அங்கே